LPG கேஸ் சிலிண்டர் விலை அதிரடி குறைவு, வெளியான புதிய தகவல். கேஸ் சிலிண்டரின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் மக்களை ஈர்க்கும் வகையிலான திட்டங்களை அரசுகள் செயல்படுத்த உள்ளது. கேஸ் சிலிண்டர் விலை மாற்றம் தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் வரை சிலிண்டர் எரிவாயுவின் விலையானது ரூபாய் 1200 எட்டியது. இதனால் சாதாரண நிலையில் இருக்கும் மக்கள் கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கு மிகவும் சிரமம் அடைந்து வந்தனர். இதன் காரணமாக கேஸ் சிலிண்டர் விலையானது குறைக்கப்பட்டு தற்போது ரூபாய் 900 என்ற அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று தொடங்க உள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடரில் பெண்களை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையிலான அறிவிப்புகள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதில் காஸ் சிலிண்டருக்கான மானியம் ரூபாய் 500 வரை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் ஒவ்வொரு சிலிண்டரை வாங்கும் போதும் மக்கள் ரூபாய் 500 சேமிக்க முடியும். இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்தில் புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள பாஜக அரசானது சிலிண்டரின் விலையை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் ஆகஸ்ட் 450 குறைத்துள்ளது. இத்திட்டமானது ஜனவரி முதல் ராஜஸ்தான் மாநிலத்தில் அமலுக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.